வணக்கம். இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் ஷியாம் கிருஷ்ணசாமி அவர்கள் தனது தந்தைக்காக தென்காசி தொகுதியில் இருக்கக்கூடிய வீதிகளிலும் தெருக்களிலும் தெரு தெருவாக நின்று தெரு தெருவாக சென்று பொதுமக்களை சந்தித்து வாக்கு சேகரித்து வருகிறார். தென்காசி தொகுதியில் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களுடைய புதல்வர் ஷியாம் கிருஷ்ணசாமி அவர்களுக்கு அந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் தெய்வ பக்தியோடு, அதாவது அருள் வாக்கு சொல்லி வரக்கூடிய 2024 லோக்சபா தேர்தலில் வெற்றி பெறுவீர்கள், நீங்கள் கட்டாயம் இரட்டை இலை சின்னத்தில் வெற்றி பெறுவீர்கள், தென்காசி தொகுதிக்கு உங்கள் தொகுதிக்கு நன்மை செய்வீர்கள் என்று ஆத்தா அருள் வாக்கு சொல்லியிருக்கிறார்கள் என்று சொல்லி சாமியாடி அவர்களுக்கு விபூதிகள் அணிந்து விபூதிகள் பூசி அங்கே அருள்வாக்குகளை சொல்லி அந்த மக்கள் அவருக்கு ஆசீர்வதித்து கொண்டிருக்கிறார்கள், ஆசீர்வாதம் கொடுத்திருக்கிறார்கள். புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கா. கிருஷ்ணசாமி அவர்களுடைய புதல்வர் ஷியாம் கிருஷ்ணசாமி புதிய தமிழகத்தினுடைய இளைஞரணி தலைவராக இருந்து அந்த கட்சியை வழிநடத்தி வருகிறார். பட்டியலின மக்களின் குரலாகவும் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்களின் குரலாகவும் இருந்து பாடுபட்டு வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. சமுதாய நல்லிணக்கம் கருதி சகோதர சமுதாயங்கள், நட்பு சமுதாயங்கள் என அனைவரிடத்திலையும் நட்பு ரீதியாகவும் தமிழர் என்ற கலாச்சாரமும் இந்திய பண்பாடு கலாச்சாரமும் ஹிந்து கலாச்சாரமும் தமிழகத்தில் நிலைபெறுத்த, தமிழகத்தின் உரிமைகளை மீட்டெடுக்க தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சமூக தலைவர்களும் கட்சி தலைவர்களும் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களுக்கு ஆதரவு கரம் கோர்த்து இந்த 2024 லோக்சபா தேர்தலில் வெற்றியடைய செய்ய இறுதிக்கட்ட பிரச்சாரத்தை செய்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது.